நாட்டுப்பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். நம் இந்திய நாடு முழுவதும் கட்டணமின்றி ஆதார் அட்டையை புதுப்பிக்க செப்டம்பர் 14ஆம் தேதி வரை அவகாசம் நீட்டித்துள்ளதாக ஆதார் ஆணையம் அறிவித்துள்ளது. ஊதியூர் அருகே உள்ள Vattamalaipalayam Anugraha spinning mill bus stop அருகே கஞ்சா விற்பதாக தாராபுரம் மதுவிலக்கு போலீசாருக்கு தகவல் கிடைத்ததை அடுத்து அங்கு போலீசார் சென்று கஞ்சா விற்பனையில் ஈடுபட்ட மேற்கு வங்க மாநிலத்தை சேர்ந்த சாந்து மகாஜன் என்பவரை கைது செய்தனர். மேலும் அவரிடமிருந்து 1 கிலோ 100 கிராம் கஞ்சா பறிமுதல் செய்தனர். தமிழக முதல்வர் இன்று இரவு 10 மணிக்கு அமெரிக்கா புறப்பட்டு செல்கிறார். வரும் 14ஆம் தேதி வரை அங்குள்ள முன்னணி நிறுவன நிர்வாகத்தினரை சந்தித்து தமிழகத்தில் தொழில் தொடங்க அழைப்பு விடுக்க செல்கிறார். வரும் 14ஆம் தேதி அங்கிருந்து இந்தியா திரும்புகிறார். கோவை மாவட்டத்தில் உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை சார்பில் புதிய ஸ்மார்ட் ரேஷன் கார்டுகள் வழங்கும் பணி துவங்கியுள்ளது. இந்தியா சிங்கப்பூர் மூத்த அமைச்சர்களின் இரண்டாவது வட்டமேஜை கூட்டத்தில் டிஜிட்டல் திறன் மேம்பாடு, நிலைத்தன்மை, சுகாதாரம், இரு நாடுகளுக்கு இடையே இணைப்பு, மேம்பட்ட உற்பத்தி குறித்து விரிவாக விவாதித்தனர். சிங்கப்பூர் இந்தியா இடையே முதலாம் வட்டமேஜை கூட்டம் 2022இல் புதுடெல்லியில் நடந்தது. இதன் இரண்டாவது கூட்டம் தென்கிழக்கு ஆசிய நாட்டில் கூட்டம் நேற்று நடந்தது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர் தாலுகா நாகொண்டப்பள்ளி கிராமத்தில் இயங்கி வரும் ரங்கநாயகி பேப்பர்ஸ் பிரைவேட் லிமிடெட் கம்பெனியில் வெளிவரும் ரசாயன கழிவுகளை அதில் சுற்றியுள்ள விவசாய நிலங்களில் கொட்டி வருகிறார்கள். இதனால் விவசாய நிலம் கெட்டுப்போகும் சூழல் ஏற்பட்டுள்ளது. விவசாயம் செய்யும் விவசாயிகள் மற்றும் அந்த வழியே செல்லும் பொதுமக்களுக்கு துர்நாற்றம் வீசுவதால் தொற்று நோய்கள் ஏற்படும் அபாயம் உள்ளது.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். 7904778915 மற்றொரு எண் 9944341033.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.